Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷூட்டிங் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். பட் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு காலையில் ஷூட்டிங் கிளம்பும்போது. என்ன ரீசன் அப்படின்றத சீக்கிரமாகவே வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். தேவேஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக டோர்னமெண்ட் வந்து கிளம்புறான். ஊட்டிக்கு சிலம்பம் டோர்னமெண்ட் போகிறான் அப்படின்றதுனால காலையிலேயே அவனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஷூட்டிங் வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா அவன் வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புறான். பட் என்னால் வர முடியாது. அவங்க அப்பா மட்டும்தான் வீட்டில் இருந்து அவனை அனுப்பி வைப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேவேஷ்க்கு ஆல் the பெஸ்ட்லாம் சொல்லிவிட்டு நான் வந்து கிளம்பிட்டேன். என்ன ஷூட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்ஜெட் குடும்பம் சீரியல் ஷூட்டிங் தான் வந்து போகிறேன். எப்போ ஷூட்டிங் போகிறேன் அப்படின்னாலும் ரொம்ப ஹாப்பியாக வந்து கிளம்பி போவேன். ஏன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான டீமு. எனக்கு அங்கே ஷூட்டிங் போனால் போன மாதிரியே வந்து தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எடுக்கும்போது கிளம்பி போகிறேன். ரொம்ப மனசுக்கு கவலையோட விட்டால் நான் அழுதுருவேன் அப்படின்னே சொல்லலாம். அவ்வளோ கஷ்டத்தோடு தான் நான் ஷூட்டிங் வந்து கிளம்புனேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பட்ஜெட் குடும்பம் சீரியல் வந்து முடிய போது அன்றைக்கி தான் லாஸ்ட் டேட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் கன்ஃபார்மாக அப்படின்னு கேட்டப்போ முன்னாடி நாள் மேனேஜர் வந்து இல்லைம்மா கன்ஃபார்ம்லாம் இன்னும் ஆகலை, பட் வந்து அதுக்காக சீரியல் கண்டினியூ பண்ணுவாங்களான்னு தெரியல, டபுள் இதாக தான் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே எப்படியும் ஷூட்டிங் கண்டினியூ ஆகும் அப்படின்னு ஏதோ ஒரு நம்பிக்கையோடு தான் லொக்கேஷனுக்குமே வந்து போனேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன். இது வரைக்கும் அந்த சீரியல் நடித்த எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அன்றைக்கி வந்து வந்திருந்தாங்க. வீட்டில் தான் வந்து ஷூட்டிங். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க. அதில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. காலையில் போகும்போது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆஃபீஸ் செட்டப் தான் வந்து போவோம். அதனால் நான், பவானி அக்கா, தீபா, அதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு மூணு ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, அவ்வளோதான். பட் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இருந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, ஒரு வேளை சீரியல் நிஜமாவே முடிக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா ஷூட்டிங்கில் எல்லார்கிட்டேயும் நான் சொன்னது என்ன அப்படின்னா, இது ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி ஷூட்டிங் வந்து இருபத்தி எட்டாம் தேதியோட முடியுது, மார்ச் இருபத்தி எட்டோட முடி சாரி பிப்ரவரி இருபத்தி எட்டோட வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். இல்லை ஷூட்டிங் முடியறதுக்கு முடியாது அப்படின்னு நம்புங்க, கண்டிப்பாக முடியாது, ஏன் எல்லாரும் முடிஞ்சிரும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் மேனேஜர் இருபத்தி ஏழாம் தேதி முடியாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே அவங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன் வந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிராண்டாக ட்ரெஸ் பண்ணிக்க சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஃபங்க்ஷன் சீக்வன்ஸ் இருந்ததுனால கிராண்டாக தான் வந்து ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லாருமே. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நான் போயிட்டேன். தீபா வந்து கொஞ்சம் நேரம் கழித்து லேட்டாக தான் வந்தா. பட் அதுக்கு முன்னாடியே நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வந்து எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. பட்ஜெட் குடும்பம் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த சீரியல் முடிஞ்சிச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த டீமை ரொம்ப மிஸ் பண்ணுவேன். பவானி அக்காவாக இருக்கட்டும், தீபாவாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வேறு யாரோ மாதிரி தெரியாது. வான்மதி கூட, அதாவது ஹீரோயின் கூட, நாங்கள் எல்லாருமே ஒரே ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் எங்களுக்கு எப்போவுமே வந்து ஃபீல் ஆகும்.
நாங்கள் இது வரைக்கும் பட்ஜெட் குடும்பத்தை வேறு ஏதோ ஒரு இது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. நிஜமாவே நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் லொக்கேஷனுமே வந்து இருக்கும். நிறைய ஷூட்டிங் வந்து போயிருக்கேன், நிறைய அசிங்கப்பட்டிருக்கேன். இங்கேயே உட்கார்ற, இங்கெல்லாம் உன்னோட இடம் கிடையாது, அந்த மாதிரி நிறைய அவமானப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் இப்போ ஓரளவுக்கு இந்த நிலைமைக்கு வந்து வந்திருக்கேன். பட் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் குடும்பத்தில் அந்த மாதிரி ஒருத்தரை கூட சொல்லவே முடியாது. எல்லாருமே அவ்வளோ அன்பாக அவ்வளோ பாசமாக வந்து இருப்பாங்க. பட் இது எல்லாத்தையும் மிஸ் பண்ண போகிறோமா அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் எல்லாம் ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் வந்து இருக்குது. பட்ஜெட் குடும்பம் வந்து ஸ்டார்ட், அதாவது சீரியல் என்றைக்கு ஸ்டார்ட் ஆச்சோ அன்னையிலேருந்தே, அதாவது எங்களோட சீன் என்றைக்கு ஸ்டார்ட் ஆச்சோ அன்னையிலேருந்து நான் சீரியலை வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நாங்கள் ஹீரோயினோட ஃப்ரெண்டாக வந்து ஒரு நாலு பேர் வந்திருந்தோம். அதில் ஒரு ஸ்ரீலங்காக்காரங்க ஒருத்தங்க வந்திருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்களுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு க்ளோஸ் ஆனது அவங்களோட தான். அதெல்லாம் வந்து எனக்கு ஞாபகம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு டூ மந்த்ஸ் வந்து அவங்க வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதோ இஷ்யூஸ்னால அவங்களால வந்து வர முடியலை. பட் அவங்களோட தான் நான் ரொம்ப அட்டாச்சாக வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் தான் பவானி அக்கா, தீபாவோடலாம் வந்து ஃப்ரெண்டாக ஆரம்பித்தேன். சீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விகடன் ஆஃபீஸில் தான் வந்து எடுத்திருந்தாங்க. இங்கேருந்து போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால் மணி நேரம் ட்ராவல் வந்து இருக்கும். அங்கே போவோம், அங்கே ஆஃபீஸ் செட்டப் வந்து இருக்கும், அதில் ஷூட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அக்கா பண்ணுறாங்க இல்லையா, அதாவது பவானி அக்கா பண்ணுற கேரக்டர் தான் எனக்கு சொல்லியிருந்தாங்க. அங்கே போனதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப சி அந்த கேரக்டரை விட ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கீங்க, இதுக்கு வந்து இவங்களை மாற்றிக்கலான்னு சொல்லி சேஞ்ச் பண்ணாங்க. அப்போ எனக்கு டயலாக் பெருசாக வராது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நான் கேட்டேன், என்னோடய கேரக்டர் வந்து இதை தானே சொல்லியிருந்தீங்க, அப்புறம் ஏன் வேறு கேரக்டர் எனக்கு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹார்ஷாக பேசினது எல்லாமே வந்து அன்றைக்கி ஒரே நாளில் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீட்டு பக்கத்தில் வந்து மாற்றினாங்க, வளசரவாக்கம்லே. அது இன்னும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. வளசரவாக்கம்ல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லொக்கேஷன் கொஞ்ச நாள் அங்கே போச்சு, மறுபடியும் விகடன் ஆஃபீஸ் மாற்றினாங்க, மறுபடியும் இங்கே திரும்ப வந்துச்சு. இதெல்லாம் நினைக்கும் போது ஏதோ மனசு ரொம்ப பாரமாக இருந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. பட் எல்லார் முன்னாடியும் என்னால் எதுவுமே காமிச்சிக்கவே முடியல. சரி நம்ம ஃபஸ்ட்டு ரெடி ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானுமே வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். பட்ஜெட் குடும்பம் பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் மேக்ஸிமம் மாதத்தில் ஒரு நாலு நாளாவது ஷூட்டிங் வந்து வந்துடும். அதிகபட்சம் இல்லை ரொம்ப கம்மியான பட்சம்னா கூட ஒரு ரெண்டு நாளாவது ஷூட்டிங் வரும். பவானி அக்காவை தீபாவெல்லாம் பார்க்க போகிறோம், ஷூட்டிங் இருக்குது நாளைக்கு பட்ஜெட் குடும்பம் அப்படின்னாலே ஏதோ ஒரு ஹாப்பினஸ் வந்து எனக்கு வந்து வந்துடும். பவானி அக்காவை பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்க்கா அப்படின்னு சொல்லும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய யோசனை வந்து இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாம்பிராணி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து அக்கா பண்ணலாமான்னு யோசிச்சுட்டே இருக்கேன் அப்படின்னும் போது, நீ பண்ணு, உன்னால் கண்டிப்பாக முடியும், நீ ஏன் யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர கான்ஃபிடென்ட் வந்து கொடுத்தாங்க.
ஆம், அதுக்கப்புறம் தான் எனக்கே ஒரு தைரியம் வரும். இன்ன வரைக்குமே எனக்கு எது நடந்தாலும், என்ன ஒரு விஷயம்னாலும் பவானி அக்காவுக்கு தான் ஃபஸ்ட்டு கால் பண்ணி கேட்பேன். அக்கா எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தோணுது, இது பண்ணலாமா அப்படின்னு. அவங்க சொன்னால் கண்டிப்பாக அது சரியாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை மட்டும் எனக்கு எப்போவுமே வந்து இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டவுனாக இருக்கும். அந்த மாதிரி டைம்லலாம் வந்து கால் பண்ணி பேசும்போது, அக்கா எனக்கு ஏதோ கஷ்டமாக இருக்குன்னும்போது, நீயே கவலைப்படுற, நீ இவ்வளோ விஷயம் பண்ணுற அப்படின்னு என்னை ரொம்ப மோட்டிவேட் வந்து பண்ணுவாங்க. அடிக்கடி அவங்க என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் உன்னை பார்த்து நிறைய விஷயம் யோசிப்பேன், இப்பா இந்த பொண்ணு என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு நான் நிறைய யோசிச்சிருக்கேன் தேவி அப்படின்னு சொல்லும்போது எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பட் என்னோட லைஃப்பில் எந்த ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்க போகிறோம் அப்படின்னா இவங்கக்கிட்ட கேட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் யோசிக்கிற ஆளில் பவானி அக்காவும் ஒருத்தங்க. ஆம், அதுதான் அங்கே போகிறோம் அப்படின்னாலே ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருக்கும். நாளைக்கு போய் அக்கா கிட்ட இதெல்லாம் பேசணும், அக்கா இது பண்ணலான் இருக்கேன்க்கா, இது எப்படி பண்ணலாம் அப்படியெல்லாம் பேசணும் அப்படியெல்லாம் முன்னாடி நாளே யோசிச்சு வச்சுட்டு தான் வந்து போவேன். பட் எனக்கு இன்னுமே நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக பட்ஜெட் குடும்பம் இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும், நாங்கள் மறுபடியும் அதே மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக தீபா. தீபா பற்றி சொல்லணும். ஷூட்டிங் எப்போ சொன்னாங்க அப்படின்னாலும் அடுத்த நாள் வந்து எனக்கு முன்னாடி நாளே வந்து கால் பண்ணிவிடுவா. அக்கா நாளைக்கு உங்களுக்கு ஷூட்டிங் சொல்லியிருக்காங்களா, எனக்கும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிப்பா. அதே மாதிரி தீபாக்கும் எனக்கும் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வரும். ஏதாவது ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணுற மாதிரி வந்து பண்ணுவா. பட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதாவது திட்டிடுவேன். கொஞ்ச நேரத்துலேயே அதெல்லாம் மனசில் வச்சுக்காம நார்மலாக வந்து அக்கா நான் அப்படி பண்ணலக்கா, நான் அப்படி சொல்லலக்கா அப்படின்னு சொல்லி வந்து பேசுவா. அதனால எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவ மேலே பெருசாக கோவம்லாம் வராது. அந்த டைமில் ஏதாவது டக்குன்னு சொல்லுவேனே தவிர மற்றபடி கொஞ்ச நேரத்துலேயே வந்து ரொம்ப நார்மலாகிடும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை தீபா விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தடவை திருவான்மியூர் வந்து லொக்கேஷன் வந்து மாற்றிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தீபாவோட தான் டெய்லி வந்து போவேன். இங்கேருந்து அவர் தீபாவோட வீட்டுக்கிட்ட கொண்டு போய் விட்டுருவார். அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் வந்து போகிற மாதிரி வந்து இருக்கும். ஒரு தடவை மழையிலலாம் நனைஞ்சு ரூட் மாறி போய் இப்போ அதெல்லாம் மறக்கவே முடியாத பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவே கண்டிப்பாக இருக்கும். இந்த ஒன் இயர் எப்படி போச்சு அப்படின்றதே எனக்கு வந்து தெரியல. ஆல்மோஸ்ட் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பரில் ஸ்டார்ட் ஆச்சு சீரியலு. செப்டம்பர்னு நினைக்கிறேன், பட் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல செப்டம்பரா அக்டோபரான்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் ஒன் இயர் தாண்டி போயிடுச்சு, ஒன் இயருக்கு மேலேயே வந்து ஆயிடுச்சு. ஆம், எனக்கு இதுக்கு மேலே என்ன பேசுறது அப்படின்னே தெரியல. ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. பட் அந்த டைமில் அவங்க கூட இந்த இருக்கிற ஒரு நாளையாவது நம்ம ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து தோணுச்சு. மேபி ஒரு வேளை எங்களோட லொக்கேஷன், அதாவது ஆஃபீஸ் செட்டப்பில் ஏதாவது இந்த மாதிரி இருந்துருந்துச்சு அப்படின்னா இன்னும் ரொம்ப கவலையாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்போ ரொம்ப ஃபீல் ஆச்சு அப்படின்னா எல்லாரும் ஷூட்டிங் முடிச்சுட்டு கிளம்பும்போது நெக்ஸ்ட் ஷெட்யூல் இருந்ததுன்னா பார்ப்போம், நெக்ஸ்ட் ஷெட்யூல் இருந்ததுன்னா பார்ப்போம்னு ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டும் என்கிட்ட சொல்லிட்டு கிளம்பும்போது ரொம்ப கவலையாக வந்து இருந்துச்சு. பட் அது வரைக்குமே எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. ஏன்னா முன்னாடி நாள் மேனேஜர் வந்து சொல்லியிருந்தார் இல்லையா, ஷூட்டிங் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நான் சொல்லிகிட்டே இருந்தேன், ஒருவேளை அதை நம்பிக்கிட்டே இருந்தேன். ஆனால் பவானி அக்காலாம் சொன்னாங்க, ஏய் நீ சொன்ன மாதிரியே பாரு எக்ஸ்டெண்ட் ஆகுது, நீ ஒரு ஆள் மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருந்த, கண்டிப்பாக வந்து இது எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொன்ன வார்த்தை தான் வந்து நடந்திருக்கு தேவி அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஓகே இன்னும் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படி தான் வந்து இருந்துச்சு. பட் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே கன்ஃபார்ம் ஆகலை. பட் நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து முடிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக அன்றைக்கி பார்த்திங்கன்னா கிளைமேக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து கண்டினியூ ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து யூஸ் பண்ணிப்போம், இல்லை முடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு. அந்த முடிக்கிற மாதிரி இருக்கிறத வந்து இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கும்போது ஒரு மாதிரி ஏதோ ரொம்ப மனசெல்லாம் பாரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கூட நான் வாய்ஸ் ஓவர் வந்து பேசிகிட்டு இருக்கேன். பட் எனக்கு என்னால் சரியாக பேசக்கூட முடியல, ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணிடலாம். அங்கே எப்படி என்னோட மென்டாலிட்டி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போவுமே வந்து இருக்குது. இந்த வீடியோ இதுதான் பட்ஜெட் குடும்பத்தோட லாஸ்ட் வீடியோவாக இருந்துடக்கூடாது அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் என்னோட மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு எப்போவுமே ஒரு நம்பிக்கை இருக்குது, நம்ம எந்த விஷயத்த திரும்ப திரும்ப சொல்கிறோமோ அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எல்லார்கிட்டேயும் சொன்னது கண்டிப்பாக பட்ஜெட் குடும்பம் வந்து நெக்ஸ்ட் ஷெட்யூல் நம்ம வருவோம், இன்னும் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து நாளாக நான் அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். இன்னுமுமே எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக இது என்னோட பட்ஜெட் குடும்பத்தோட லாஸ்ட் வீடியோவாக வந்து இருக்காது. நான் திரும்ப சீக்கிரமாகவே அங்கே லொக்கேஷனில் போயிட்டு மறுபடியும் பட்ஜெட் குடும்பம் ஷார்ட்ஸோ உங்களுக்கு லாங் வீடியோஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய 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 மெமரிஸ் இருக்குது. இது வரைக்கும் எந்த சீரியல்லையும் இப்படி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைச்சதே வந்து கிடையாது. எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக பட்ஜெட் குடும்பம் தான் சொல்லுவேன். அதுக்கு அடுத்தது வள்ளியின் வேலன். இது தான் சொல்கிறேன், ஒரு நிஜமாகவே ஒரு ஆஃபீஸில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஹீரோயின் பற்றியும் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். எந்த ஒரு ஈகோவுமே வந்து இருக்காது. நார்மலாக ஒரு ஆஃபீஸில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஆக்சுவலாக ஹவுஸ் கீப்பிங்காக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி நிஜமாகவே ஒரு ஹவுஸ் கீப்பிங் ஒரு மிடில் கிளாஸ், ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். சில நாள் நாங்களே எங்களுக்குள்ளே பேசிப்போம், அக்கா என் லைஃப்பில் என்ன நடந்துச்சோ அதே மாதிரி இன்றைக்கி டைலாக் வந்து இருந்துச்சு, அக்கா உங்கள் லைஃப்பில் எப்படி இருந்துச்சோ அந்த டைலாக் எனக்கு வந்துச்சு அப்படியெல்லாம் நாங்கள் மாற்றி மாற்றி வந்து பேசிப்போம். ஆக்சுவலாக தீபா வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சாரி வேறு கட்டியிருந்தா. அக்கா சுடிதார் போடவா சாரி போடவா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தா. உனக்கு எது ஓகேவா போடு, நீ பேசாமல் சாரியை கட்டிக்க தீபா அப்படின்னு சொல்லியிருந்தேன். எல்லாருமே அன்றைக்கி ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக அப்படி தான் பார்த்திங்கன்னா ரெடியாகி வந்து இருந்தாங்க. அதை பார்க்கும்போது செட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் அதில் என்னென்னா, இவ்வளோ ஆர்டிஸ்ட், அதாவது அந்த சீரியலில் இருக்கிற எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அன்றைக்கி வந்து வந்திருந்தாங்க. அதனால க்ரௌடுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து இருந்துச்சு. செட்டே ஒரு மாதிரி கலகலன்னு இருந்துச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவுட்டோரில் தான் வந்து ஷூட்டிங் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா வெயிலாக ரொம்ப இல்லாத மாதிரி ப்ராப்பராக எல்லாமே வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே தெரியல. அன்றைக்கி வந்து கிராண்டாக ரெடி ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து இப்படி தான் வந்து ரெடி ஆயிருந்தேன். ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸ். நான் அவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஆக்சுவலாக அவங்களோட பேஜில் இருந்தால் வந்து நான் வாங்கியிருந்தேன். எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக ரொம்ப அழகாக வந்து எப்போவுமே ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப நீட்டாக இருந்துச்சு அந்த ப்ளவுஸ் அப்படின்னே வந்து கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டேன். பட் என்ன ஜுவல்ஸ் போடுறது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. அதனால் இருக்கிற ஒரு நாலஞ்சு செட்டு ஜுவல்ஸ் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். அதை தான் வந்து மேட்ச் பண்ணி வந்து பார்த்துட்டு இருந்தேன். சொல்ல போனோம் அப்படின்னா இந்த சாரீ ஆல்மோஸ்ட் நான் காலேஜ் வந்து செகண்ட் இயரோ தேர்ட் இயரோ போகும்போது எடுத்த சாரீ ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. அது வருஷ கணக்கில் ஆகுது. பட் இதை நான் இதை வாலண்டரியாக தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா சரி இதை தான் கட்டுவோமே அப்படின்னு சொல்லி தான் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் இதுவுமே எனக்கு கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் கட்டணுன்னா ரொம்ப நல்லா இருக்கிறதா நான் பர்சனலாகவே வந்து ஃபீல் பண்ணுவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு யாருமே சாப்பிட வரல. சரி லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கீழே சாப்பிட போயிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் இட்லி இருந்துச்சு, தோசை, பொங்கல், கிச்சடி, இடியாப்பம் இது எல்லாமே வந்து இருந்துச்சு. சட்னி இருந்துச்சு, வடை வடை சாம்பார் எல்லாமே இருந்துச்சு. இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேமரா டிபார்ட்மெண்ட்டு. வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் தம்பி கேட்டான், அக்கா நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா, யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் தம்பி வச்சுருக்கேன்னு. சொல்லவே இல்லை இத்தனை நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார். ஆக்சுவலாக வெளியில தான் சீன்ஸ் வந்து போக போகுது. சரி கொஞ்ச நேரம் வெளியில் காற்று வாங்கலாம்னு சொல்லிட்டு மேலே தான் வந்து வந்திருந்தேன். இவ்வளோ பேர் ஒரே ரூம்லேயே வந்திருந்தோம். பட்ஜெட் குடும்பமில் ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருப்பாங்க. அதாவது ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாங்கள் இருப்போம். அவங்களோட குட்டி பசங்கள்லாம் வந்து இருப்பாங்க. அவங்க அவங்க அம்மா எல்லாருமே வந்து இருந்தாங்க. ஒரு வழியாக அங்கேருந்து ரெடி ஆகி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் வந்து வந்தாச்சு. வான்மதி காலையிலே எங்களை பார்த்துட்டு எல்லாருமே அழகாக இருக்கீங்க, எல்லாருமே அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. வான்மதியுமே அன்றைக்கி இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக தான் வந்து ரெடியாக இருந்தா. கண்டிப்பாக வான்மதி வந்து ஒரு ஒரு நல்ல ஃப்ரெண்டு அப்படின்னே வந்து கண்டிப்பாக சொல்லுவோம். அவ்வளோ ஹாப்பியாக ரொம்ப வெகுளியாக இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி எப்போவுமே வெகுளியாக தான் வந்து இருப்பாள். எல்லாருக்கிட்டையும் அப்படி தான் வந்து பேசுவாள். ஆக்சுவலாக இன்னொரு சீரியல் சன் டிவிலன்னு நினைக்கிறேன், வில்லியாலாம் வந்து பண்ணுறாங்க. நான் பட் அந்த சீரியல் வந்து நான் பார்த்ததில்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வில்லியாலாம் எப்படி வான்மதியை கூப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணும். ஏன்னா அவ்வளோ ஸ்வீட்டாக வந்து இருப்பாங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. விஜய் சாரை பற்றியும் கண்டிப்பாக அந்த டைமில் சொல்லியே ஆகணும். சீரியல் பார்க்குறவங்களுக்கு, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து பார்த்திங்கன்னா வில்லனாக தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தார். பட் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவரோட கேரக்டர் வந்து பாசிட்டிவாக மாற்றிட்டாங்க. பட் ரொம்ப நல்ல மனுஷன். ஒரு பொண்ணுங்க வேலைக்கு வராங்க, அவங்கள எவ்வளோ டீசெண்டாக நடந்துக்கணும், அவங்கக்கிட்ட எவ்வளோ மரியாதையாக நடந்துக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணும். எந்த ஹெல்ப்னாலும் விஜய் சார் எங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும் அப்படின்னு கேட்டால் உடனே வந்து ஃபஸ்ட்டு ஆளாக செய்கிறது அவராக தான் வந்து இருப்பார். ஆல்மோஸ்ட் இவர் ராட்சசிலேருந்தே எனக்கு வந்து தெரியும். பட் இந்த சீரியல் மூலயமா எனக்கு இன்னும் ரொம்பவே க்ளோஸான ஒரு பர்சனாக வந்து ஆயிட்டார். நிறைய ஹெல்ப்புமே எனக்கு வந்து பண்ணியிருக்காரு. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங் வந்து முடிஞ்சிருச்சு. நைட்டு வேறு காஸ்டியூம் இருக்குது, ஒரே ஒரு சீன் இருக்குது, ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலை.
எல்லாரும் கிளம்பும் போது நெக்ஸ்ட் ஷெட்யூலில் பார்க்கலாம் இருந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இன்னுமுமே நான் நம்புகிறேன், கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஷெட்யூல் நான் வந்து போவேன். பட்ஜெட் குடும்பம் சீரியலில் இருக்க எல்லாரோடையும் வீடியோஸ் எடுத்து கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களுமே கண்டிப்பாக எங்களுக்காக ப்ரேயர் வந்து பண்ணிக்கோங்க. இந்த ஃபேமிலி இப்படியே கண்டினியூ ஆகணும், அட்லீஸ்ட் இன்னும் ஒரு ஒன் இயர் போச்சுன்னா கூட ஓகே அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே வந்து தோணுது. Thank you so much. நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப thanks. நிறைய பேர் எனக்காகவே பட்ஜெட் குடும்பம் சீரியல் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 happy. Thank you, love you. கண்டிப்பாக எனக்காக எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. இவங்க யாரையும் நான் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you so much. Love you all.